Nagai Vedan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வாரமும் அரசியலில் நடக்கிற நகைச்சுவை, எப்படி மக்களை திசை திருப்புறாங்க, எப்படி மக்களை ஏமாத்துறாங்க, எப்படி மக்களை சுரண்டி கொழுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து பேசுவோம். இந்த வாரம் திரு அப்துல் காதர் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
இந்த பக்கம் வந்து நம்ம முத்துக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
இப்போ என்னன்னு நேராக விவாதிச்சிருமா, மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கிறத இப்போ நம்ம பார்த்துருவோம். இப்போ
திராவிட மாடல் அரசு கடந்த
4 வருஷம் ஆயிடுச்சு, ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ திடீர் திடீர்னு அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு எல்லாத்துக்கும் கொண்டு வராங்களா? அதோட காரணம் என்ன? என்ன ஞான உதயம் அவங்களுக்கு பிறந்திருக்கு? ஏன் அந்த திடீர்னு ஞான உதயம் வருது? 4 வருஷம் தூங்குனாங்களா?
இப்ப கடந்த 4 வருஷமா பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே அது வந்து இதுதான் திராவிட மாடல். ஒரு கல்யாணத்துக்கு போறது, இந்த கல்யாணம் தான் திராவிட மாடல்,
தாலி எடுத்து கொடுத்தா திராவிட மாடல்.
திராவிட மாடல்.
ஆ
இப்ப நீங்க இப்படி ஃப்ரீயா பேசிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா?
ஆ
இன்னைக்கு வந்து ராஜேஷ், அப்துல் காதர், முத்துக்குமரன் இவங்கெல்லாம் சேர்ந்து பேசுறாங்க அப்படின்னா அதுதான் திராவிட மாடல்.
ஆ ஆ
அது ரெக்கார்ட் பண்ணி நீங்க வீடியோ போடுறீங்க அப்படின்னா அதுதான் திராவிட மாடல்.
அடடா, அற்புதமா இருக்கு.
அப்படிதான் இவ்வளவு நாள் அரசியல் நகர்ந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த கடந்த ஒரு 3 மாதமா சொல்லலாம்னா 3 மாதமா பாத்தீங்கன்னா இந்த திராவிட மாடல்ன்ற பேரே இல்லை,
சொல்லலாம்.
ம். இப்போ எல்லாம் தமிழை நோக்கி வருது.
எல்லாத்தையும் தமிழை நோக்கி வருது. இப்ப திருவண்ணாமலையில எடுத்துக்கிட்டோம்னா அனைத்து பெயர் பலகையும் தமிழ்ல தான் இருக்கணும்.
ஏன் அது? ஆ
இவ்வளவு நாள் உங்களுக்கு கண்ணு தெரியலையா?
எப்படி வந்து திருவண்ணாமலையில வந்து தெலுங்குல வந்து பேர் பலகை வைக்கிற அளவுக்கு இத்தனை ஆண்டு காலமா இருந்திருக்கு.
அதுதான் நம்ம இப்ப கேட்கறது.
எப்படி திடீர்னு அதை வந்து அது பண்றாங்க?
அது இந்த தேர்தல் ஒரு வருடம் இருக்கும்போது இவங்களுக்கு தமிழ் மேல அளவு கணங்காத பற்று வந்துருக்கு.
ஆ
இப்ப திராவிட மாடல்ன்ற பேச்சே இருக்காது.
ஆ
இனிமே வந்து எதிர்கட்சிக்காரவங்க தான் திராவிட மாடல்னு அடிச்சு ஓட்டணும். ஏன்னா இவங்க திராவிட மாடல்னு இனிமே சொல்லவே மாட்டாங்க.
ம் ம்
நீங்களே அதை பார்க்கலாம். இப்ப அந்த கலெக்டர் ஒவ்வொரு இடத்துலயும் கலெக்டர் உத்தரவு போடுறது.
ம் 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 ம்
ஆமா. விழுப்புரம் கலெக்டர் போட்டிருக்காரு. அதே போல கிருஷ்ணகிரி கலெக்டர் போட்டிருக்காரு. திருவண்ணாமலை. இத்தனை வருஷமா யாரு கண்ணுக்குமே தெரியல. இப்ப மட்டும் என்ன, அதாவது நீங்க சொல்றது இந்த 5 வருஷம்னு சொல்றீங்கல்ல, 5வது வருஷத்துல கடைசி வருஷத்துல இந்த விஷயங்கள் நடக்குதுன்னு ஒண்ணு சொல்றீங்க.
ம்.
இன்னொன்னு நான் எப்படி பாக்குறேன்னாக்கா, இந்த 60 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் ஆட்சிகள் இருக்குல்ல, அதுலயும் இப்பதான் பேசுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது எதுனா, இது 2 விஷயம் இதுல பார்க்கலாம்.
எனக்கு இன்னொரு சந்தேகமும் வருது.
2 சப்ஜெக்ட். ஆமா.
இப்போ வந்து திராவிடத்தை விட்டுட்டு தமிழை நோக்கி நகர்றாங்களா மக்கள்? தமிழ் மீது அதிக ஆர்வம் கொண்டு தமிழை நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா திராவிட?
இல்ல, திராவிடம்ங்கிறதே வந்து ஒரு மாயை தான் சொல்றாங்க.
ஆ
அப்படி ஆரிய மாயைன்னு இருக்கோ அதே போல திராவிடம் வந்து ஒரு மாயை. அதாவது நம்ம இப்ப 2 சப்ஜெக்ட் 2 விஷயமா பாக்குறோம். ஒண்ணு வந்து என்னன்னாக்கா, இந்த ஆட்சியோட கடைசி வருஷத்துல இருக்கும், இப்ப வந்து தமிழ் பற்று அதிகமா வர்றது, இது வந்து எலெக்ஷனுக்கான எலெக்ஷனுக்கான ஒரு ட்ரெண்டு.
ட்ரெண்டு. ஓ!
இன்னொரு விஷயம் நான் எப்படி பாக்குறேன், இப்ப வந்து தமிழ் உணர்வாளர்கள் வந்து அதிகமா பேசுறாங்க. முக்கியமா நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு அரசியல் கட்சியா அங்கீகரிச்சிருச்சு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சுல, அதுக்கு பிறகுதான் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்குது. நீங்க எடுத்து பாருங்க, மீடியால அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஆனிச்சுல நாம் தமிழர் கட்சி, அதுக்கு பிறகுதான் தமிழ் மேல வந்து அதிக பற்று மத்தவங்களுக்கு வருது.
ஆமா. அதிக பற்று வருது. ஆ.
இப்ப எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, இப்ப அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க.
எனக்கு அதே மாதிரி தெரியுது.
ஆட்சிக்கு வரும்போது இதே மாதிரிதான் அவங்க திராவிட மாடல்னு சொல்லிலாம் ஓட்டு கேட்கல. அவங்க அப்பயும் தமிழ் பேசிதான் ஓட்டு கேட்டாங்க. வந்துட்டு திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லி உள்ள திணிச்சிடலாம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்து அந்த முயற்சி பலனளிக்காம திரும்பவும் தேர்தல் வந்துருச்சு. சரி, இப்ப திரும்ப வந்து திராவிட மாடலை திணிக்க வேண்டாம், தமிழ்னே சொல்லி அடுத்த முறையும் ஜெயிச்சுப்போம், ஜெயிச்சதுக்கு அப்புறம் திரும்ப திராவிட மாடலை கையில தூக்கிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இந்த மாதிரி செயல்படுறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருது.
ம்.
ஏன்னா இப்ப நீட் விலக்கு ரகசியம் இருக்குன்னு சொல்லி அவங்க தான் சொன்னாங்க.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த ரகசியம் வெளியிலேயே வரல.
ம். ரகசியம் தெரியல.
சரி, அவங்களுக்கே தெரியல என்னன்றது.
<laughs> ரகசியமாவே போயிட்டு.
நம்ம ரகசியம் ரகசியமாவே போயிட்டு, இப்ப சொன்னீங்க பாருங்க, அது மாதிரி
ஆ. <laughs>
ஆமா,
ரகசியமாவே போயிட்டு.
ஆ.
அடுத்த கட்டம் பாத்தீங்கன்னா நீட்டுக்கு ஒரு தீர்மானம், விலக்கு ரகசியம் சொன்னாங்க.
ஆ.
நாங்க வந்தால் நீட்டை விளக்கிடுவோம், எங்கள்கிட்ட தான் அது ரகசியம் இருக்கு.
ஆ.
வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கிற யாரு வந்தாலும் நீட்டை விளக்கிடலாம்.
நீட்டுல எனக்கு நான் எல்இடி விளக்கு வச்சிருந்தாங்களா? அத இல்ல எது திரை விளக்கு வச்சிருந்தாங்களா?
அது வேற விளக்கு, அது ஒளி விளக்கு
<laughs>
அப்படின்றத அவரு தான் சொன்னாரு. யாரோ ஏதோ ஒரு மேடையில கேட்கும்போது எப்படி விளக்கு பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது அது வந்து வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கிறவங்களால விளக்கிட முடியும்னு. அது இப்ப அவருக்கு அது வந்து கேள்விக்குறிதான் நம்ம போடணும்.
அதெல்லாம் இல்ல.
கண்டிப்பா
ஏன்னா இப்ப வந்து நீட் தீர்மானம் அதை மாதிரி கொண்டு வந்தாங்க. ஒரு பெரிய பொட்டிலாம் வச்சு வாக்கெடுப்புலாம் வேற போட்டாங்க. அந்த பொட்டிலாம் எங்க போச்சுன்னே தெரியல வேற.
அதான் அந்த கூட்டத்திலேயே பிச்சு போட்டதா சொன்னாங்களா? அவங்க நடத்துற கூட்டத்திலேயே எல்லாம் அந்த பேப்பர்லாம் சிதறி கிடந்ததா செய்தி வந்ததே.
அது எனக்கு சரியா ஞாபகம் வரல.
ஆ.
அதுதான் அவங்க மனு கொடுத்தாலே தூக்கி பின்னாடி போட்டுட்டு தானே போயிடுவாங்க.
ஆ.
அந்த மாதிரிதான் அது பொதுவா உள்ள அரசியல் கட்சிகளோட இது. அதை மாத்தணும்னு இப்ப நாம் தமிழர் கட்சி மாதிரி ஆட்கள்லாம் என்ன சொன்ன மாதிரி இப்போ வந்து தமிழ் மேல பற்று.
ம்.
கொஞ்சம் எழுச்சி அடைஞ்சு வராங்க. ஏன்னா நான் அதாவது எப்படின்னா, இந்த தமிழ் திராவிட மாடல்ங்கிறது ஒரு சப்ஜெக்ட் விட்டுருவோம். தமிழ் தேசியத்துல ஆர்வம் உள்ள பல கட்சிகள் எல்லாம் வந்துச்சு. ஆனா யாருமே வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாறல.
ம்.
முதல் முறையா பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான் மாறி இருக்கு.
ம்.
அப்ப இதுல இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, இப்ப நடந்த தேர்தல் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கான எலெக்ஷன், இந்திய பார்லிமெண்ட் நாடாளுமன்றத்துக்கான எலெக்ஷன், அதுலயே 8% வாங்குறாங்க.
ம். ஆமா. நாடாளுமன்ற தேர்தல்.
ஏன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் தமிழ் மேலதான் அதிகமான பேச்சு இருக்கும், குறி வைக்கிற தமிழ் தேசியத்தை பத்தி தான் அதிகமான பேச்சு.
ம். மாநிலத்தை நோக்கி தான் நம்ம குறி வைக்கிறாங்க.
அப்ப அவங்களுடைய கணிப்பு எப்படி வருதுன்னா, இவங்க வந்து அந்த எலெக்ஷன்லயே 8% ஓட்டு வாங்கும் போது தமிழக எலெக்ஷன்ல எவ்வளவு வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தை வந்து அவங்களுக்கு உண்டாக்குது.
அதிகம். ஆ.
அதுக்காக தான் இப்ப இதே மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நாங்க எதிராக இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்களை இப்ப கிளப்புறாங்க.
ஆஹா.
அதாவது நீங்க நல்லா பாத்தீங்கன்னாக்கா போன தடவை வந்து ஏடிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி வச்சிருந்தாங்க.
ம்.
அப்ப எப்ப அந்த எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன்ல அப்ப வந்து பிஜேபியும் ஏடிஎம்கேவும் கூட்டணி வச்சிருந்தாங்க.
ம்.
கரெக்டா? அப்ப வந்து என்னன்னாக்கா எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா பாசிசம் உள்ள வந்துரும், பாசிசம் உள்ள வந்துரும்னு சொன்னாங்க. இப்ப 4 வருஷம் முடிஞ்சு இப்ப 5வது வருஷம் அதுக்கு பிறகு அந்த பாசிசத்தோட கூட்டணி வச்சுட்டாங்க.
ஆ.
ஆட்சிக்கு வரும்போது பாசிசம் உள்ள வந்துரும், ஆட்சிக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
கருணாநிதி அவங்களுடைய ஸ்டாம்ப் அதை வந்து வெளியிடுறாங்க.
ம். ஆமா.
அதுக்கு வந்து யாரை கூப்பிடணும்? நீங்க ராஜ்நாத் சிங் ஏன் வராரு?
ராஜ்நாத் சிங் வராங்க. ஆ.
நீங்க வந்து பாசிசம் அப்ப உள்ள வராதா?
ஆ.
அப்ப எங்க போச்சு அந்த பாசிசம்?
வெங்கையா நாயுடு ஒரு வாட்டி வந்தாங்களா?
வெங்கையா நாயுடு வந்து அவருடைய சிலையை திறக்க, கலைஞருடைய கருணாநிதியுடைய சிலையை திறக்கிறதுக்கு வெங்கையா நாயுடு வராரு.
ஆ. அந்த பாயசம் எங்க போச்சு?
அப்ப அந்த பாசிசம் பாயசம் அதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. அப்ப உறவு வச்சுக்கிறாங்க.
அவங்க கூப்பிடும்போது பாயசமா இருக்கு, மக்கள்கிட்ட சொல்லும் போது பாசிசமா இருக்கு.
ஆமா, இந்த பாயாசம்ங்கிற வார்த்தையை வந்து நாங்க சொல்லல, விஜய் தான் வந்து ஆரம்பிச்சது.
<laughs> பாயசம் பாயாசமா
இது பாசிசமா பாயசமாங்கிறது விஜயோட வார்த்தையா நாங்க வச்சுக்கிறோம்.
பாயசம் வந்து ருசியா இருக்கும்ல.
ஆமா, அவர் விஜயோட வார்த்தையா நாங்க வச்சுக்கிறோம். ஏன்னா அவர் தான் சொல்றாரு. அப்ப நாங்க என்ன கேக்குறோம், ஆட்சிக்கு வரும்போது அது பாசிசமா தெரியுது, இடையில வந்து பாசிசம் வந்து பாயசம் ஆயிடுது.
ஆ.
திருப்பி 5வது வருஷம் திருப்பி பாசிசமா மாறுது.
ஆ.
இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும், எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கூட்டணி வச்சிருவாங்க.
இத பத்தி இத பத்தி இந்த மீடியாக்கள்லாம் வந்து எதுக்கு வாயே திறக்க மாட்டாங்களா?
இந்த பாசிசம்
அவங்க இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப நிறைய இப்ப சமீப காலமா எக்கச்சக்க ரைடு நடந்தது. இப்ப வந்து திமுக காரங்க வீட்டுலதான் நடக்குது. அதை பத்தி ஒரு கேள்வியும் நிருபரும் இப்ப ஐயா எடப்பாடி அவர்கள்ட்ட வந்து கேள்வி கேட்கறாங்க. போன ஏடிஎம்கே காலகட்டத்துல நடைபெற்ற வந்து ஊழல் ரைடு எல்லாம் நேரடி லைவ்ல ஓடிட்டு இருந்தது.
ஆமா,
அப்படியே மியூசிக்லாம் போட்டு தட்டப்பட தட்டப்பட அடிச்சு நவுத்துறாங்க, இங்க வந்துட்டாங்க, இடி உள்ள பூந்துட்டாங்க, பூட்டி சாவியை எடுத்துட்டாங்க, யாரையும் வெளியில உள்ள ஆபீஸ்ல இருந்து அலுவலகத்துல இருந்து எல்லா இடத்துலயும் பூந்துட்டாங்க வந்துட்டாங்க அப்படின்னு நேரடி லைவ் போட்டாங்க.
அந்த புதுக்கோட்டையில ஒரு எம்எல்ஏ இருப்பார்ல,
இப்ப வந்து ஒண்ணுமே அதை பத்தி செய்தியே வரலையே, இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இப்ப கூட KN Nehru வீட்டுல
ரைடு.
அதை பத்தி நியூ ஒன்னும் தொலைக்காட்சியில வரமாட்டேன், அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ரைடு போயிட்டு இருக்கு. மொத்த தொலைக்காட்சியும் ஒட்டு மொத்தமா ஒற்றுமையா இருக்காங்கங்க.
ஆ. ஓ.
இப்ப வந்து கட்சிகள் பல இது இருக்கு, ஆனா திமுக கூட்டணியை நீங்க உடைக்கவே முடியாது.
ஆ. ஆ.
அதே மாதிரி தொலைக்காட்சி பல இது இருக்கு, அவங்களும் திமுக கூட்டணி தான், அதையும் நம்ம உடைக்கவே முடியல.
ஆ. ஆ. ஆ.
இல்ல இப்ப உதாரணத்துக்கு புதிய தலைமுறைங்கிற ஒரு சேனல் இருக்கு, சன் டிவி இருக்கு, உடச்சே பேசுவோம்,
அப்படிதான்.
ம்.
தந்தி டிவி இருக்கு.
ம்.
புதிய தலைமுறை வந்து அவருடைய ஓனர் வந்து பாரிவேந்தர், அவர் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு.
ம்.
ஆனா அவங்க தொலைக்காட்சியிலயுமே வந்து டிஎம்கே செய்யக்கூடிய தவற காமிக்க மாட்டேங்கிறாங்க.
இது வந்து
தலைவர் ஓனர் வந்து பிஜேபியோட இருக்காரு,
இது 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 என்னன்னா இப்ப ரைடு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வருது. ஆனா ரைடு முடிஞ்சதுக்கு அப்புறம் முக்கியமான தகவல்கள் எடுக்கப்பட்டிருக்கு, நிறைய முக்கியமான ஆவணங்கள் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் பத்தி பார்த்துட்டு நம்மளுக்கு நாளைக்கு தகவலை சொல்லுவாங்கன்னு பார்த்தா அத்தோட அந்த செய்தி
மறைஞ்சிருது.
அதே மாதிரி அந்த டாஸ்மார்க் இடி ரைடு போட்டாங்க, 1000 கோடி ஊழல்னாங்க. எடுத்தோடனே 1000 கோடி, அது கணக்கு பார்த்தா நீங்க பாட்டிலுக்கு மேல 10 ரூபா வாங்குறத கணக்கு போட்டாலே 3200 கோடி வருது.
ஆமா.
1000 கோடி சரி வச்சு அதுக்கு என்ன டீலிங் நடந்தது?
என்ன எதுவும் பணம் பரிமாறிக்கிட்டாங்களா அந்த காசை?
இந்த மீடியா இப்ப இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வர செய்தி அவ்வளவுதான், அதோட விட்டுட்டு நாளைக்கு அடுத்த செய்திக்கு தான் போறோம்.
விட்டுறாங்க. அதான் இப்ப நான் அந்த சொன்னது வந்து விஜயபாஸ்கர்னு சொல்லிட்டு போன எடப்பாடி அவங்க ஆட்சியில வந்து மருத்துவம் அந்த அமைச்சரா
ம் ம்
மருத்துவ சுகாதாரத்துறை அமைச்சர்.
இருந்தாரு, சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தாரு. அப்ப பாத்தீங்கன்னாக்கா அவர் வீட்டுல நடக்கக்கூடிய அந்த ரைடை வந்து லைவ் போட்டுக்கிட்டே இருந்தாங்க, எல்லாரும் பார்த்திருப்பீங்க.
ம் ஆமா.
ஆனா இன்னைக்கு வந்து KN Nehru அவங்க வீட்டுல வந்து ரைடு நடக்குது, எந்த டிவியுமே காமிக்கல.
ஆ
அதே மாதிரி தலைமைச் செயலகத்துல வந்து அவங்க ஜெயலலிதா இறந்த பிறகு அப்ப வந்து ஓபிஎஸ் முதலமைச்சரா இருந்தாரு.
ஆ ஆமா
அப்ப ராம்மோகன் ராவ்னு சொல்லிட்டு ஒரு தலைமைச் செயலாளர் இருந்தாரு.
ஆமா. டைரி எல்லாம் எடுத்தாங்க.
டைரி எல்லாம் எடுத்தாங்க. அப்ப ரைடு போடும்போது அதெல்லாம் காமிச்சு எப்படி வந்து தலைமைச் செயலகத்துல வந்து முதல் முறையா வந்துச்சு போலீஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எல்லாம் கேட்டாங்க. ஆனா இப்ப அதே தலைமைச் செயலகத்துல தான் டாஸ்மாக் ஆபீஸ் இருக்கு.
ஆ ஆ
அங்க ரைடு நடந்தது யாருமே காமிக்கல. அப்ப அந்த மீடியாக்கள் என்ன பண்றாங்கன்னா, திமுக அரசாங்கத்துடைய எந்த ஒரு விஷயத்தையும் ரைடு, அவங்களுடைய ஊழல் விஷயங்கள் இதே மாதிரி வர்றதை வந்து மீடியாக்கள் வந்து சுத்தமா மறைச்சிட்டு மக்களுக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட் அதை வந்து பிரகடப்படுத்தி கேள்வி கேட்கறது.
அததான் ஆ
ஆனா
மக்கள் அவர் எடப்பாடி என்ன சொல்றாரு, இவ்வளவு செய்தி இருக்க இவர் என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கறீங்களா? திமுக மந்திரி வீட்டுல ரைடு நடக்குது, அதை பத்தி என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கறீங்களா? எதுக்கு தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்கறீங்க? மக்களுக்கு எந்த கேள்வி தேவையோ அதை கேளுங்க.
அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் கொடுக்க நினைக்கிறாங்க.
இது
உண்மையை மறைச்சிட்டு.
அதாவது இதுல என்ன எல்லாம் அதுதான் இப்ப கேள்வியா இருக்கு.
இல்ல மீடியாக்கள் எல்லாமே விலை போயிட்டாங்களா?
இப்ப அண்ணன் சொன்னாதான் நானும் கேட்க வந்தேன்.
இப்ப நம்ம ஆமா ஒரு
ஆனா
ஏன்னா ஒரு ஊடகம் கூட சரி, மத்த ஊடகம் எல்லாம் ஒரே நேர்கோட்டுல போயிட்டு இருக்கு, நம்ம மட்டும் கொஞ்சம் தனியா தனித்துவமா இயங்குவோம் அப்படின்னு எந்த ஒரு ஊடகமுமே நினைக்கல.
ஒத்த அதாவது தூணு
இன்னும் ஒரு காலகட்டத்துல வந்து இந்த இதுக்கான தீர்வு ஒண்ணு எப்படி இருக்குன்னா, இனிமே மக்கள் வந்து இந்த ஊடகத்துக்கு மேல நம்பிக்கை இருக்குமா இருக்காதாங்கிறதே ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு.
அதுக்கான காரணம் என்ன? இல்ல மக்கள் இதுவே பாத்தீங்க இப்பயே ஆரம்பிச்சுட்டாங்க ஒரு கருத்து கணிப்பு,
ம். கருத்து திணிப்பு.
கருத்து திணிப்பு, அது நம்ம சொல்றது. அவங்க கருத்து கணிப்புன்ற பேர்ல
இல்ல, அதான் அது யாரு பண்றான்னா, அதான் நான் இப்ப அதே கொஸ்டின் வருது. அது யாரு பண்றான்னா சி ஓட்டருங்கிற ஒரு நிறுவனம் புதிய தலைமுறை தான் நடத்துது. புதிய தலைமுறையுடைய அந்த சி ஓட்டரும் புதிய தலைமுறை இணைந்து தான் நடத்துறாங்க.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட இதே மக்கள் சொல்ல, ஏன் மக்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறது தெரிவிக்கல, அவங்க கருத்து தெரிவிக்கல ஜீரோன்னு கூட போடுங்க.
அன்னைக்கு அந்த இதுல பேசுறாங்க.
ஆமா
ஏன்னா அந்த கட்சியோட இதே வரல.
வரல.
காரணம் என்ன?
நாம் தமிழர் கட்சியோட பேரே அதுல வரல.
அப்ப இந்த ஊடகம் மொத்தமா சேர்ந்து நாம் தமிழர் கட்சியை மட்டும் மறைச்சிடணும் இந்த தேர்தல்ல
ம்.
சரி, அது ஒண்ணு.
அப்படின்னு நினைக்குது.
எனக்கு இன்னொரு ஒரு விஷயமும் எனக்கு ஒண்ணு இருக்கு. என்னன்னா, இது வரைக்கும் எனக்கு வந்து என்னோட ஏஜுக்கு உங்கள்ட்ட யாராவது கருத்து கணிப்பு கேட்டிருக்காங்களா?
இல்ல, இது வரைக்கும் என்கிட்ட யாருங்க
உங்கள்ட்ட யாராவது கேட்டு எனக்கு தெரியும் நிறைய பேர் சொல்றாங்க கருத்து கணிப்புன்னு என்கிட்ட யாருமே கேட்டது இல்லைங்க.
நாகை தொகுதியில இப்ப நம்ம வந்து நாகை சட்டமன்ற தொகுதியில போன தேர்தல் இருக்கட்டும், இந்த 2024 இருக்கட்டும், இல்ல 21 இருக்கட்டும், யார்கிட்டயும் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட
அப்ப இவ்வளவு கருத்து கணிப்பு யார்கிட்ட தான் கேக்குறாங்க?
இல்ல, அதுக்கு ஒரு டேட்டா வேணும்ல, அதை வெளியிடணும்ல.
எத்தனை பேர்ட்ட எடுக்கிறாங்க, எத்தனை பேர்ட்ட எடுத்தாங்க, என்ன பர்சன்டேஜ்,
யார்கிட்ட கேட்டாங்க, எத்தனை பேர்கிட்ட கேட்டாங்க, மெத்தடாலஜி
அப்படின்ற
அது இல்ல.
ஒண்ணு இருக்கு.
செய்தியே இது வரைக்கும்
இப்ப இந்த நம்ம இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்கள்ட்ட நாங்க ஒரு கேள்வி வைக்கிறோம். இது வரைக்கும் வந்து கருத்து கணிப்புகள் நடத்தியிருக்காங்க, உங்கள்ட்ட யாராவது கேட்டிருக்காங்களா?
அதை நீங்க
கேட்டிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
கேட்டுதான் கமெண்ட்ல சொல்லுங்க. என்கிட்ட கேட்டிருக்காங்க, நான் யார் வருவாங்கன்னு சொல்லியிருக்கேன், யார் முதலமைச்சரா வருவா, அடுத்த ஆட்சியை பிடிக்கும் நான் கமெண்ட் நான் சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட்டை போடுங்க. ஏன்னா எங்களுக்கு தெரியணும். யாருமே இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கருத்து கணிப்பு எடுத்து நான் பார்த்ததே கிடையாது.
அடுத்து இன்னும் ஆரம்பத்துல நான் கேட்ட கேள்விதான், இப்ப திடீர் திடீர்னு வந்து அனைத்து கட்சி கூட்டம் போடுறாங்களா, அதை பத்தி
ஆமா, அதான் இப்ப அனைத்து கட்சி கூட்டம் முக்கியமா இவங்க போற ஒரு சப்ஜெக்ட். இப்ப வந்து அந்த மும்மொழி கொள்கை, அது சாரி மும்மொழி கொள்கை கூட கிடையாது, இந்த எம்பிக்கள் தொகுதி குறைக்கிறது,
மறுவரை தொகுதி
அது தேவையில்லாத அணி அது.
மறுவரை, அதுக்காக அதுக்கு போட்டாங்க. ஆமா, அது வந்து இன்னும் டேட்டே வரல, அது எப்ப வரப்போகுது என்னன்னு தெரியல, அதுக்கு ஒண்ணு போட்டாங்க ஒண்ணு.
அது சரி.
ரெண்டாவது வந்து இப்ப வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து நீட்டுக்காக போட போறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதாவது எப்ப போட்டதுன்னா ஆட்சிக்கு வந்து முதல் வருஷம் போட்டது.
ம் முதல் முதல் கையெழுத்து
இப்ப ஆட்சிக்கு வந்து ஆமா போடுறேன்னு சொல்லி இருந்தது. அந்த ஆட்சிக்கு வந்த முதல்ல இந்த மாதிரிலாம் நீட்டை பத்தி பேசுனாங்க. இப்ப வந்து அஞ்சாவது வருஷம் இப்ப திருப்பியும் நீட்டை பத்தி பேசுறாங்க. இது ஒண்ணு. இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா கச்சத்தீவு. கச்சத்தீவுக்கு வந்து சட்டமன்றத்திலேயே வந்து ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா கச்சத்தீவை வந்து திருப்பி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. கொடுத்ததே நீங்க தான்.
1974ல
74ல 50 வருஷமா அந்த சப்ஜெக்ட்.
50 வருஷம் ஆயிட்டு
இப்ப ஏன் அந்த கச்சத்தீவு பிரச்சனை ஏன் இப்ப வருது?
கொடுத்திருக்காங்க.
50 வருஷமா நீங்க கேட்கல, தேர்தல் வருது.
இப்ப தேர்தல் வருது.
தேர்தல் அரசியல் பண்றாங்க.
அதான் நீங்க ஆனா நல்லா தெரிஞ்சுங்க, திருப்பியும் அதே சப்ஜெக்ட் தான் இதுக்கும். தேர்தல் வர்றது மட்டும் இல்ல, தமிழ் மக்கள் விழிப்படைகிறாங்க. அதுதான் இப்ப மெயின். தேர்தல் வர்றதும் ஒரு காரணம். அதே மாதிரி ஐயா மூக்கையா தேவர் அவங்க இறந்து எத்தனை வருஷம் ஆகுது?
அவங்களுக்கு ஆமா
இப்ப நாகப்பட்டினத்துல கூட போஸ்ட் எல்லாம் ஒட்டியிருக்காங்க மக்கள்
ஆமா, இது வந்து தமிழ் தேசியம் வந்து வளர வளரதான் அதை நோக்கி தான் அவங்களும் வர்றாங்க.
வராங்க. அண்ணன் சீமான் வந்து அதுக்கு வந்து கூட்டமே போட்டு பேசியிருக்காங்க.
பேசின பிறகுதான் இப்ப தமிழக அரசு சீமான் பக்கம் தான் வருது.
ஆமா,
அண்ணன் வந்து அப்ப ஆட்சியை பிடிக்காமலே நான் நினைச்சதெல்லாம் சாதிச்சுட்டு இருக்காரு.
ஆமா.
அவர் சொல்றாரு, அதை சொல்றாரு, அண்ணா தான் சொல்றாரு.
ரெண்டாவது இந்த பெருங்காநல்லூர் சம்பவம் இருக்குல்ல, அதுல வந்து துப்பாக்கி சூடு நடத்துனது, அது வந்து எந்த இது வரைக்கும் அரசு நிகழ்வுலாம் பெருசா
எதுவும் இல்லை.
நடந்தது இல்ல.
ஒரு ஹைலைட்டே கிடையாது.
கைரேகை சட்டம்,
கைரேகை சட்டத்தை எதிர்த்து அது பெருங்காநல்லூர்ல மிகப்பெரிய இது நடந்தது.
நம்ம கீழ் வெண்மணிக்கே ஒண்ணும் பெருசா இல்லைங்க, கம்யூனிஸ்ட் மட்டும்தான் இது பண்ணிட்டு இருக்கு.
அரசு விழா இன்னும் இல்ல.
ஆமா, என்னவா இருக்கு? ஏதோ ஒரு இன்னைக்கு வந்து அரசு கருப்பு தினமா ஒரு அறிவிக்கலாம்,
ஆனா எனக்கு தெரிஞ்சு கீழ வெண்மணியில வந்து இன்னும் அவங்களுக்கான தீர்வு கிடைக்கவே இல்லையே.
அவ்வளவுதான். ஒரு நாள் வேற இன்னைக்கு திமுக கூட்டணி எல்லாம் இருக்காங்க, இவங்க எல்லாம் தியாகிகள், இவங்களுக்கு இவங்க குடும்பம் எல்லாம் இருக்கும்ல கண்டிப்பா. ஏதாவது ஒரு சிலர் அவங்களுக்கு
ஏன் ஒரு அரசு விழாவா நடத்த வேண்டியதானே? மக்கள் வந்து
இன்னைக்கு இன்னைக்கு கீழ
ஏதாவது ஒரு
உயிர் கொடுத்துருக்காங்கல்ல.
வெண்மணி எப்படி அந்த அந்த காலகட்டத்துல இருந்த மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு ஒன்றும் பெரிய வளர்ச்சி அடைஞ்ச மாதிரியே இல்ல.
பகுதி ஒன்றும் வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி இல்லை. அது கூட்டணிகள்ல வந்து அவங்க தான் கேட்கணும், நம்ம அதை பத்தி இன்னும் டீப்பா போக வேண்டாம்.
ஆனா மக்கள்கிட்ட வந்து எல்லாத்தையுமே திசை திருப்பிடலாம் அப்படின்னு எப்படி தைரியமா நம்புறாங்க?
இப்ப இந்த தீர்மானங்கள் இப்ப அந்த மீடியா தானே, இப்ப வந்து மீடியா பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி நேத்து உள்ளதை இன்னைக்கு விட்டுறாங்க. அதே தான் அரசும் பண்ணுது.
ம்
தீர்மானம் போடுது, நாளைக்கு விட்டுருது.
ம்
நீட்டுக்கு தீர்மானம் போட்டாச்சு, மறுநாள் விட்டாச்சு.
இல்ல திருமணம் போடுறாங்க, இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகுதா? ஒன்றிய அரசுக்கு இதை அனுப்புறாங்களா?
அதுதான்
சரி, இந்த திருவண்ணாமலையில தெலுங்குல வந்து போர்டெல்லாம் வச்சிருக்காங்களே, பதாகை எல்லாம் வச்சிருக்காங்களா? இதே மாதிரி ஆந்திரால வந்து நம்ம பார்க்க முடியுமா? தமிழ்ல போர்டு பார்க்க முடியுமா?
சரிண்ணா. நான் என்னோட இது என்னன்னா, நம்ம ஒரு அடிப்படையில இருந்து போவோம். இன்னைக்கு வந்து கடைகள்ல உள்ள பேர் பலகைகள் எல்லாம் மாத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 1000 கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு நாங்களும் வந்து பாசிசம் தான் அப்படின்னு அவங்க சொல்லாம சொல்றாங்க.
ம்.
அதாவது இந்துக்கள் ஓட்டுக்காக, இந்துக்கள் ஓட்டுகள் நம்ம தேடி வரணுங்கிறதுக்காக நாங்களும் வந்து கோயில்களுக்கெல்லாம் கும்பாபிஷேகம் பண்றோம்.
ஆ.
சேகர் பாபு அவர்கள் வந்து தலைமையில அனைத்து கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம்னு ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பா தமிழ்ல தான் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லி மனுலாம் கொடுத்து ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு.
ம். நம்ம வந்து மனுலாம் கொடுக்குறாங்க. ம்.
இப்ப வந்து நம்ம தமிழ்ல தான் நடத்தணும் ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு.
ஆ.
ஆனா அங்க நடத்தப்படுகிறதா அப்படின்னா கேள்விக்குறி இல்ல, இல்ல நடக்கல.
கேள்விக்குறி. நடக்கல, நடக்கல. ஏன் இது ஏன் சொல்ற? சாமி பேரே வந்து இப்ப வேல்நெடுங்கண்ணின்னு சிக்கல்ல இருக்கு. அங்க வந்து சக்தியே தாட்சின்னு போட்டிருக்கு, சக்தியாய தாட்சின்னு போட்டிருக்காங்க.
சக்தியாயதாட்சி.
வேல்நெடுங்கண்ணி அம்மன். தமிழ்நாட்டுல தமிழ் கோயில்கள் இருக்கு, தமிழ் கடவுள் முருகன் இருக்காரு, நம்ம எல்லாம் போய் வழிபடுறோம். அதுக்கு எதுக்கு வந்து சமஸ்கிருத பேரை வந்து சூட்டுறாங்கன்னு எனக்கு தெரியல. எதுக்கு தமிழ்ல போய்
இது வந்து இன்னைக்கு நேத்து இல்ல, இது பல கச்சத்தீவு கதை மாதிரிதான்.
பல ஆண்டு காலம் அதுக்கு அதுக்கு இப்ப
அது எப்பயோ நடந்துருச்சு. அந்த மாறும்போது எந்த ஆட்சி இருக்கு, இன்னுமே நம்ம அந்த ரெக்கார்டெல்லாம் தேடி போகணும்.
இந்த
அது போய் அந்த ஆட்சியில மாறுனுச்சு.
இந்த சவுந்தரராஜ பெருமாள் கோயில்னு நாகப்பட்டினத்துல இருக்கு.
ஆமா, அவர் நீலமேக பெருமாள் அவர் பேரு.
அது உண்மையான பேர் என்ன? நீலமேக பெருமாள். அது யாருக்காவது தெரியுமா?
அது யாருக்கும் தெரியாது. இங்க நம்ம சிக்கல்ல நவநீதேஸ்வரர் வெண்ணெய் பிரான் அவர் பேரு, அதுவும் யாருக்கும் தெரியாது.
வெண்ணெய் வெண்ணெய் பிரான்.
இன்னைக்கு பாருங்க, உள்ள போனோம்னா வெளியில சக்தியாயதாட்சி, உள்ள வேல் நெடுங்கண்ணி. அந்த பேரை விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கோயில் மோசம் போயிடும்.
ஆமா
ஏன்னா வேல் நெடுங்கண்ணின்னா தான் வந்து பார்ப்பான்.
ஆமா.
இதை மறைச்சிட்டீங்கன்னா வேற எவனும் வரமாட்டான்.
இதே மாதிரி எங்க பார்த்தாலும்பா, இங்க மட்டும் இல்ல, எங்க பார்த்தாலும் அதே பிரச்சனை நிறைய இது இருக்கு.
ஆமா, இப்ப நம்ம வேதாரண்யத்துல ஒரு கோயில் இருக்குல்ல,
ம். திருமறைக்காடர். ஆ ஆ ஆ
அவர் பேர் வேதாரண்யேஸ்வரர் அப்படின்னாதான் மக்களுக்கு தெரியும். நீ திருமறைக்காடர்ன்றது அவர் தமிழ் பேரு, வேதாரண்யேஸ்வரர்.
ஆ ஆ
இப்ப அந்த கோயில்ல கும்பாபிஷேகம் நடத்திட்டு கரெக்டா மூலவருக்கு நேரா இப்ப நிலவாசல் கிட்ட ஒரு ஹிந்தியில ஒரு கல்வெட்டு வச்சிருக்கான்.
ஆ
இப்ப கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் வந்திருக்கு.
ஆ. இது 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 வந்து யார் ஆட்சியில நடக்குது?
ஏன் வச்சிருக்கான், அதுல என்ன எழுதி வச்சிருக்கான் யாருக்குமே அதை நம்ம போய் கேட்டோம். நம்ம ஆட்சியில தான், கூட்டணி ஆட்சியில தான், நம்ம கூட்டணி ஆட்சியில ஹிந்தி திணிப்பு எதிர்க்கிற ஆட்சியில மும்மொழி கொள்கையில வருதுல்ல அதெல்லாம்.
<laughs> ஆ.
இப்ப மும்மொழி கொள்கையில அந்த கல்வெட்டை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வச்சுட்டு போயிடுவாங்க.
இத சத்தம் போடாம செய்யறாங்க. ஆ
இன்னொரு 50 வருஷம் கழிச்சு அங்க இருந்து வருவாங்க திரும்ப.
ஆ. அகழ்வாராய்ச்சியில இருந்தது
அகழ்வாராய்ச்சியில பாத்தீங்கன்னா இது வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்பே, 5000
இருந்தது. இன்னும் விட்டா கொண்டு புதைச்சு விட்டு போயிடுவாங்க
இல்ல வந்து
ஆண்டுகளுக்கு முன்பே ஹிந்தி தான் இங்க ஆட்சி மொழியா இருந்தது.
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா இப்ப இல்ல அண்ணன் வந்து
ஆனா இந்தியே வந்து ஒரு பல மொழி கலந்ததுதான். இந்தி வந்து இந்திய நாட்டோட மொழியே கிடையாது. அங்கேருந்து பாரசீக மன்னர்கள் படையெடுத்து வந்தப்ப ஒரு 4-5 மொழியை கலந்து பேசப்பட்டதுதான் ஹிந்தி மொழி. எல்லாத்துக்கும் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ். அது மோடி ஐயா கூட வந்து எங்க போனாலும் எங்க நாட்டில் தான் இந்த பழமையான மொழி இருக்கு அப்படின்னு பெருமையா பேசுறாரு. ஆனா அதை அழிச்சு ஒழிக்கிறதுக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு எல்லாருமே துணை போறாங்க.
சரி பார்ப்போம்.
இல்ல இதுக்கு வந்து நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
தமிழ்
இதுக்கு வந்து இப்ப அண்ணன் வந்து இப்ப இடையில ஒரு கோயிலுக்கு ஒரு ஆலய நுழைவு போராட்டம்னு ஒண்ணு அறிவிச்சார்ல, திரௌபதி அம்மன் கோயில் நினைக்கிறேன்.
ஆ, திரௌபதி அம்மன் கோயில்.
அதை வந்து பூட்டி வச்சிருந்தாங்க.
ஆமா, பல நாள் தீர்க்கப்படாத பிரச்சனையா இருந்தது.
அண்ணன் பிரச்சனை, அண்ணன் சொன்னதோட நாங்க வந்து ஒரு மாசத்துக்குள்ள அல்லது ஒரு வாரத்துக்குள்ளே திறந்துடுறோம்னு சொல்லிட்டு சேகர் பாபு சொல்லியிருக்காரு.
ஆ.
அதே மாதிரி இப்ப நீங்க சொல்ற விஷயம் இருக்குல்ல,
ஆமா, அண்ணா வந்து சொன்ன மாதிரி இல்ல, நாங்க
ஆ.
கோயில்,
ஆலய நுழைவு போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா அப்படின்னு சொன்னாரு.
அந்த ஆலய நுழைவு போராட்டம்ன்றது முன்னாடி ஹிஸ்டரியில இருக்குல்ல, முன்னாடி
ம்.
இருக்கு இருக்கு
இருக்கு.
நடத்தியிருக்காங்க.
நடத்தியிருக்காங்க.
அது வந்து மிகப்பெரிய புரட்சியும் ஏற்பட்டுடுமோன்ற பயத்துல
ம். ம்.
ஆமா
உடனே அந்த அறிக்கையை அவங்க வெளியிடுறாங்க.
இத்தனை நாள் பூட்டி வச்சு.
வெளியிடுறாங்க.
ஏன் பூட்டும் போது அவங்களுக்கு தெரியாதா?
இல்ல அதே மாதிரி நீங்க வந்து இப்ப சொல்றீங்கல்ல சில விஷயங்கள், கோயிலோட நேம் மாத்துறது, குடமுழுக்கு விழா, இதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் தலைமையில ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிச்சாங்கன்னா இதுக்கும் ஒரு மாற்றம் கிடைக்கும்.
சரி, தமிழ் சாதிகள் எல்லாம் ஒன்னாயிட்டுனா என்ன பண்ணுவாங்க?
அதான் வேற வழி இல்ல.
அந்த திராவிடர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? தமிழ் சாதி எல்லாம் பிரிச்சு வச்சு தானே இவங்க.
அது வந்து அவங்க தான் இப்ப தமிழரா மாறிட்டாங்களே.
ஆ.
2026 தேர்தல் முடிகிற வரைக்கும் தமிழர் மாடல் தான் அது.
தமிழர். ஓ.
இன்னும் திராவிட மாடல்ன்றதை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஓஹோஹோ.
நீங்க சொன்னாதான் உண்டு.
ஆ.
நீங்க சொன்னா கூட என்னப்பா அதெல்லாம் பழசெல்லாம் பேசிக்கிட்டு அப்பா உடுப்பா
ஆ.
ஆமா, இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து தமிழ் தமிழ் தான் பேசுவாங்க.
அப்படின்றவாங்க. தமிழ் தான் சொல்ல முடியாது.
அதே மாதிரி நீங்க இவரு
திமுக தமுகவா மாறினாலும் மாறிடும், தமிழர் முன்னேற்ற கழகமா மாறினாலும்.
<laughs> தமிழர் முன்னேற்ற கழகமா மாறினாலும் நீ
அதே மாதிரி இன்னொன்னு வந்து நம்ம இவங்க தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து இதெல்லாம் அறிக்கையெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அது ஆள்லாம் மாத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
முன்னாடிலாம் வந்து வேற மாதிரி வரும் அறிக்கைகள்லாம், இப்பெல்லாம் வந்து கொஞ்சம் வேற மாதிரி மாடல்ல நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்.
ஒருவேளை நாம் தமிழ் கட்சியில விலகுனவங்க யாராவது அங்க போட்டிருக்காங்களா?
யாரோ வெளியேறினவங்க யாரையும் போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல, கொஞ்சம் வித்தியாசமா வருது.
ஆ. ஆ.
நீங்களாம் அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நானே வந்து அதை என்னுடைய ஃபேஸ்புக் பேஜ்லாம் நானே ஷேர் பண்ணி விடுறேன்.
தமிழ தூய தமிழ்ல வருதா?
ஆ.
ஏன்னா எல்லாம் எழுதுறது எல்லாம் நம்ம ஆளுங்க மாதிரி இருக்கு, கீழே மட்டும் பேர் மட்டும் மு க ஸ்டாலின் அப்படின்னு இருக்கிறதுனால அதை நானும் நம்ம ஆளுங்க தான் சொல்லிட்டு அதை ஷேர் பண்ணி விடுறோம்.
ஆ.
அது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு.
ஆ. ஆ.
இந்த தமிழ் பற்று.
மாற்றங்கள் நிறைய மாற்றங்கள் இருக்கு, நம்ம வந்துகிட்டு இருக்குது.
ஆ.
சரி, வரப்போற தேர்தல்ல இது எப்படி எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆனா மக்கள் வந்து இப்ப கடுமையா வந்து உணர்ந்துட்டாங்க. தமிழர்கள் வந்து ஆட்சியில இல்ல. தமிழர் பல்வேறு வகையில துன்பப்படுறாங்க, துயரப்படுறாங்க. அவங்களோட உரிமைகள் வந்து பறிக்கப்பட்டு ஒரு ரொம்ப ஒரு சாதாரண நிலையை விட கீழ்த்தரமான நிலையில வாழ்ந்துட்டு இருக்காங்கிறது மக்கள் வந்து நல்லா உணர்ந்துட்டாங்க. அதை நோக்கி போறதுனால தான் இப்ப இந்த அரசு, ஆளும் அரசு வந்து பயந்துகிட்டு இருக்கு. பயந்துகிட்டு தமிழர் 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 தமிழர்னு வந்துகிட்டு இருக்காங்க.
தமிழ் இல்லாம இன்னுமே இல்லைன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
இல்லைன்னு அவங்களுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இது வந்து மக்கள் வந்து இதோட அல்டிமேட் ரிசல்ட், இதோட விடை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழர்கள் வந்து ஒன்றிய ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்ப ஊடகம் மூலியமா பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் ஒண்ணுங்கிற மாதிரியே ஒரு 2-3 நாளா செய்தி வந்துட்டு இருக்கு. நிர்மலா சீதாராமனை சந்தித்தார், அண்ணாமலையுடன் ஒரே மேடையில் சீமான்.
அந்த ரைடு நடந்ததுல அதை மறைக்கிறதுக்கு இவங்க முன்கூட்டியே திட்டமிட்டு அவரை சந்திச்சார், அவரை சந்திச்சார்.
இல்ல ரைடு வர்றாங்க, அதுக்கப்புறம் தகவலே எதுவும் வர மாட்டேங்குது அந்த ரைடை பத்தி.
ஏதோ ம். ஆ. ஆ.
அப்ப அவங்களுக்குள்ள எதுவும் லிங்க் இருக்குன்னு இந்த மக்கள் உணரவே மாட்டாங்களா? கடைசி வரைக்கும் மக்கள்
மக்கள் உணர்ந்துகிட்டு தான் இருக்காங்க. மக்களுக்கு வந்து முன்ன மாரி கிடையாது. மீடியா மட்டுமே இப்ப மீடியாலாம் என்ன நினைச்சிக்கிட்டு இருக்கு, இப்ப நம்ம சொன்னாதான் செய்தி எல்லாருக்கும் தெரியும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது. யூடியூப்னு ஒரு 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 நிறுவனம் இருக்குங்கிறதே மறந்துட்டு அவங்க செய்கிறாங்களா என்னன்னு தெரியல. மக்கள்கிட்ட போய் எல்லா செய்திகளும் போய் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. மீடியாவை நம்பி இல்லை. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாம் வந்து கைபேசியில் வந்து முகநூல் இருக்கு, யூடியூப் இருக்கு. என்னதான் மூடி மறைச்சாலும் சோத்துல வந்து பூசணிக்காவை மறைக்க முடியுமா? அதுமாரி வந்து நெருப்பை வந்து குப்பையை போட்டு மறைக்க முடியுமா? அதுமாரி எல்லாருக்கும் எல்லா தகவலும் இப்போ வந்துட்டு மிகப்பெரிய எல்லாம் படிக்கிற பிள்ளைங்களா இருக்காங்க. எல்லாம் வந்து அவங்களுக்கு அப்டேட்டட் நாலேஜ் வந்து இந்தியாவிலே வந்து தமிழ்நாடுல வந்து ஐடி துறையில வந்து மிகப்பெரிய, அதனால தெரியுது அவங்களுக்கு.
ஆமா.
அதனால அதை மீடியாலாம் என்னதான் திட்டமிட்டு மறைச்சாலும் அதை தாண்டி செய்திகள்லாம் வந்துட்டு தான் இருக்கு.
சரி, இந்த வாரத்தோட நம்ம அண்ணன் கேட்டுட்ட மாதிரி உங்கள்கிட்ட யாராவது கருத்து கணிப்புக்கு வந்து கேட்டிருந்தாங்கன்னா எங்களுக்கு ஒரு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
கருத்து கணிப்பு.
எந்த தொகுதி எந்த ஊருன்றதையும் சேர்த்து போட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். இது வரைக்கும் நல்லபடியா கலந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை அருமையா கொண்டு போன அண்ணன் இருவருக்கும் நன்றி.
நன்றி.
நன்றி, நன்றி.